வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நாளை தினம் பார்த்தீங்கன்னா நவராத்திரியுடைய இரண்டாம் நாள். நம்மளுடைய வீட்டில் தனதானியங்கள் நிறைந்திருக்க நாளைய தினம் வரக்கூடிய இந்த ரெண்டாம் நாள் வழிபாடை நம்ம எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். நவராத்திரியில பார்த்தீங்கன்னா முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனுக்காக கொண்டாடப்படுது. துர்க்கை அம்மனை மகேஸ்வரி அப்படிங்கிற பெயர்ல முதல் நாள்ல நம்ம வழிபாடு செஞ்சிருப்போம். அந்த வரிசையில ரெண்டாவது நாள் எந்த அம்மனுடைய பெயரை கொண்டு நவராத்திரி தினத்தை நம்ம கொண்டாடணும், வீட்டுல தனதானியங்கள் நிறைந்திருக்க சுலபமான முறையில அம்மன் வழிபாடை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மன் அப்படிங்கிற பேர்ல தான் வழிபாடு செஞ்சுட்டு வரோம். ஆனா இந்த அம்பிகைக்கு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே கொற்றவை அப்படிங்கிற ஒரு பெயருமே உண்டு. கொற்றவை அப்படின்ற பெயர்ல அழைக்கப்பட்டுட்டு வந்த துர்க்கை அம்மனை மன்னர்கள் போருக்கு போறதுக்கு முன்னாடி வழிபாடு செய்வாங்க அப்படின்னு வரலாற்றுல சொல்லியிருக்காங்க. அதாவது போருக்கு போறதுக்கு முன்னாடி கொற்றவை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு தான் போருக்கு போவாங்க. அது மாதிரி போருக்கு போறப்ப போர்ல அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி துர்க்கை அம்மனை காக்கும் கடவுளா வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னுமே சொல்லப்பட்டிருக்கு. வெற்றியை தரக்கூடிய துர்க்கை அம்மனை நவராத்திரி தினத்துல ரெண்டாவது நாள்ல ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற பெயரை கொண்டு நம்ம வழிபாடு செய்யணும். இந்த ராஜராஜேஸ்வரி அம்மனுக்காக கட்டடங்களை வடிவமா கொண்டிருக்கக்கூடிய கோலங்களை உங்களுடைய வீட்டு வாசல்ல நீங்க போடலாம். நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்கேன் இல்லையா, இந்த கோலத்தை கூட நீங்க தாராளமா போடலாம். ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு உகந்த மலர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முல்லைப்பூ. அதே மாதிரி வாசனை மிகுந்த மருவ இலை கிடைச்சிச்சு அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் நிறத்துல உண்டான பழங்கள் நெய்வேத்தியமா வைக்கலாம். மஞ்சள் நிற வாழைப்பழம், மாம்பழம், இந்த மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பழங்களை நீங்க வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. நெய்வேத்தியமா பாத்தீங்கன்னா புளி சாதம் வைக்கணும். நாளைய தினம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் மஞ்சள் நிற ஆடையை அணிந்து வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்களுக்கு மஞ்சள் நிற வளையலை தானமா கொடுக்கிறது ரொம்ப நல்லது. இதோட சேர்த்து வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் கண்டிப்பா தரணும். இதோட சேர்த்து முக்கியமான ஒரு பொருள் நீங்க என்ன தரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் கிழங்குகளை நீங்க நாளைய தினம் தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால முடியும் அப்படின்னா மஞ்சள் நிற பிளவுஸ் பிட்டையும் இதோட சேர்த்து தரது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஏழை பெண்ணுக்கு மஞ்சள் நிற புடவை, பிளவுஸ் பிட், மங்கள பொருட்கள் இது எல்லாத்தையும் வாங்கி அவங்களுக்கு தரது ரொம்ப நல்லது. உங்க வீட்டுல திருமணம் ஆகாம பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த கன்னி பெண்களுடைய கையால சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் நிற வஸ்திர தானம் செய்யறது ரொம்ப நல்லது.
இதை நீங்கள் பண்ணுறப்ப உங்களுடைய வீட்டில் தனதானியத்துக்கு எந்த வகையிலையும் எந்த சூழ்நிலையிலுமே குறைபாடு அப்படிங்கிறது வரவே வராது. நாளைய தினம் வரக்கூடிய இந்த நவராத்திரி ரெண்டாம் நாளில் இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு பலவிதமான நன்மைகளானது தேடி வரும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். நாளைய தினம் நவராத்திரி மூன்றாம் நாள் வழிபாடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.